ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது ஜீரோ பாயிண்ட் லக்ஷ்மி. ரொம்பவே ஹாப்பியான ஒரு நியூஸு. நீங்களும் எல்லோரும் ப்ரமோ பார்த்துருப்பீங்க. ஸோ உண்மையுமே சொல்லணும்னா ராஜி வந்து நான் கதிர் கூடவே இருக்கேன், எங்கள் கல்யாணம் வந்து ரிஜிஸ்டர் மேரேஜோட நல்லாவே நடந்திருக்கு அப்படின்ற ஒரு பாயிண்ட்டை சொல்கிறாங்க. ஆனால் நம்ம கதிர் உன் இஷ்டம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆண்கள் சில பேர் அப்படி தாங்க, வெளியில் காதலையோ அன்பையோ காட்டவே மாட்டாங்க, ஆனால் விட்டு கொடுக்க மாட்டாங்க. கதிர் மாதிரி அதாவது அந்த கேர் வந்து ஒரு 70% ஆண்கள்கிட்ட எதிர்பார்க்கலாம் லைஃப்லேயே. என்னப்பா ஒன்றும் காட்ட மாட்டேங்கிறாரு, சீரியலில் மட்டும்தான் லவ் எல்லாம் இருக்குது அப்படின்ட்டு ஒரு ஒரு பெண்களுக்கும் ஒரு மைண்ட் வைஸ் இருந்தாலும் கதிர் மாதிரி அந்த கேரக்டரில் இருக்கவங்க எல்லாருமே இருக்காங்க. ஆனால் இந்த பக்கம் அரசியோட ஃபேமிலி சைடுமே டோட்டலாகவே பிஎஸ்ல இப்போ எல்லா ட்ராக்குமே பார்த்திங்கன்னா ரியல் லைஃப்பில் இந்த நிறையா வரதட்சணை சம்திங்லாம் வர்றதுனால நம்மளுடைய ரைட்டர் வந்து ரொம்ப தெளிவாக கதையை எடுத்திருக்காங்க. ஒவ்வொரு பேரண்ட்டுமே, அதாவது அரசியாக இருக்கட்டும் ராஜியாக இருக்கட்டும், அவங்க பேரண்ட் வந்து தம் பிள்ளைங்களை பற்றி ரொம்ப திங்க் பண்ணுற மாதிரி இந்த மைக் செட் சீன்லாம் கூட கொஞ்சம் அதிகபட்சமாக தான் தெரிஞ்சுது. பட் ஊரோட வாயை மூடணும் அப்படின்னா இப்படி தானே. ஸோ அது மாதிரி நிறையா விஷயங்கள் அவங்க அதிரடியாக காட்டியிருக்காங்க. சீரியலில் இந்த மாதிரி ஒரு மூவ் கொடுத்தது நிச்சயமாக பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். ஊர் வந்து பேசிக்கிட்டே தான் இருக்கும், அதுக்கெல்லாம் நம்ம போய் பயந்துட்டு இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை ரொம்ப தெளிவாக கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதே மாதிரியே இங்கே ராஜிக்கு அரசிக்கு இப்படி பண்ணதுனால ராஜிக்கும் இப்படி பண்ணலான்னு அவங்க அம்மாவும் மூவ் பண்ணதும் நல்ல விஷயந்தான். ஒரு பேரண்ட்டாக அவங்களோட மூவ் கரெக்டான விஷயந்தான், நம்ம பிள்ளையை கவனிக்காமல் விட்டுட்டோமோ அப்படின்ட்டு. ஸோ அப்கமிங்கில் இன்னும் சூப்பரான ட்ராக் இருக்குது. ஆனால் லவ் ட்ராக்குன்னெலாம் வராது, இது இவரும் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் பரவாயில்ல. அப்படியே மெல்ல மெல்ல தான் நம்மளுடைய கதிர்ராஜியோட லவ் ட்ராக் வரும். பட் அரசிக்கு அங்கே குமார் இருந்ததுனால சில சவால்கள் வரலாம் மேபி, பார்ப்போம் வெயிட் பண்ணி. உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.